Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான மஞ்சள் பூசணிக்காவை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து ஆஃப் கேஜி மஞ்சள் பூசணிக்காவை மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூசணிக்காய் வந்து நல்லா மஞ்சள் கலரில் இருக்கணும். இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பூசணிக்காவை கடாயில் சேர்த்துட்டு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், பூசணிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், பூசணிக்காயில் தண்ணி ஊற்றின தண்ணி அப்படியே இருக்குது. பூசணிக்காயில் நார்மலாகவே தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சா போதும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் கரண்டியால் இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இது லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சாலே நல்லா ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுட்டு இது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு பவுலில் மாற்றிட்டு நீங்கள் எந்த கப்பால் பூசணிக்காய் மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துட்டு பூசணிக்காவோட வெல்லத்தை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். வெல்லத்தில் சின்ன சின்ன கட்டி இருந்தால் நல்லா ம நசுக்கி விட்டு சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கூட வெல்லமோ பூசணிக்காவோ கட்டி இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். கை விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. பிசையும் போது உங்களுக்கு அதில் வெல்லம் கட்டி இருந்தாலும் நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி கலந்துட்டு இனிப்பு செக் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் செக் பண்ணிவிட்டு இருக்கிற வெல்லத்தையும் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஸ்வீட் கொஞ்சம் நல்லா அதிகமாகவே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மாவை போட்டு கலந்து பொரிக்கும் போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு இது கூட ரெண்டு கப் அளவுக்கு காஞ்ச பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த சின்ன கப்பால் ரெண்டு கப்பு சேர்த்துருக்கேன். மாவு வந்து மெஷர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பா வெல்லத்துக்கு எந்த அளவுக்கு மாவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டு கலந்துக்கோங்க. இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், அது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு ஸ்வீட் வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லாத்தையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த பூசணிக்காவில் இருக்கிற தண்ணியே போதும். அது எவ்வளோ தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு மாவு சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. பாருங்கள், இப்படி விட்டால் கரெக்டாக வரணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து இது பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து விட்டுக்கலாம்.
மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா போண்டா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. பூசணிக்காயில் பச்சரிசி மாவு சேர்த்து பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம கலந்து வச்ச மாவு எல்லாத்தையும் எண்ணெயில் விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து டார்க் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் தான் நல்லாயிருக்கும் அது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இருக்கிற மாவு எல்லாத்தையுமே அதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. அவ்வளோதாங்க, சூப்பராக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இதை வந்து ரெண்டு நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து எண்ணெயே குடிக்காது பாருங்கள், சுத்தமாக எண்ணெயே இல்லை. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.